Hello welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லி வந்து ஒரு மிகப்பெரிய வந்து தப்பு பண்ணிட்டாங்க. அது என்ன தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கும் தெரில. அதே மாதிரி வந்து ப்ரோமோலையும் வந்து வரலைங்க. சரி ஓகே, ரொம்ப சூப்பராக என்னடா தப்புன்னு தெரியாமே வந்து நம்ம வந்து ப்ரோமோ பேசுறதுக்காக வந்து வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், ஆமாங்க என்ன தப்புன்னே தெரியாமல் நான் வந்து ப்ரோமோ பேசுறதுக்காக வந்துட்டேன். எனக்கு தெரிஞ்சும் தெரியாமல் இருக்கிற உண்மையை வந்து நான் வந்து சொல்லி சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து பார்த்துட்டு போங்க. சரி ஓகே, என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு வெண்பா கிட்ட வந்து கதறி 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 வந்து அழுந்துட்டு இருக்காங்க. எதுக்குடா இப்படி வந்து கதறி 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 அழுந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அது தாங்க தெரியாமல் வந்து போச்சு. அதுக்கு வந்து நம்ம வெண்பா இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எதுக்கும் கவலைப்படாதீங்க, டாடா கிட்ட வந்து பேசுங்க, விஜய் டாடாக்கு வந்து முதல்ல ஃபோன் அடிங்க, அவர்கிட்ட வந்து பேசுங்க, பணத்துக்கெல்லாம் வந்து அவர் வந்து ஏற்பாடு பண்ணிடுவார் அப்படின்னு வந்து சொல்லி சொல்கிறாங்க நம்ம வெண்பா குட்டி. என்னது பணத்துக்கு வந்து அவர் ஏற்பாடு பண்ணிடுவார், ஏற்கனவே பணன்ற பிரச்சனையில் வந்து ஸ்கூலில் வந்து பணத்தை வந்து வாங்கிட்டேன், அதே மாதிரி திரும்ப வந்து அவர்கிட்ட போயிட்டு வந்து என்னத்தை வந்து பணத்தை வந்து கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அதே மாதிரி ஒரு வேளை வந்து எனக்கு தெரிஞ்சு பண விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது யாருக்கோ ஒருத்தருக்கு வந்து ஆக்சிடென்ட் வந்து ஆயிருக்கணுங்க. அது யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லியோட க்ளோஸாக இருக்கிறது வந்து அன்னபூர்ணி. அன்னபூர்ணிக்கு தான் வந்து ஆக்சிடென்ட் வந்து ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் இப்படி வந்து கண்ணீர் மழுக வந்து நம்ம மல்லி வந்து அழுந்துட்டு இருக்காங்களோ, இல்லை வந்து வேறு என்ன தப்பு பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கெஸ் பண்ணவே வந்து முடியல. சரி ஓகே, என்ன தான் வந்து தப்பு பண்ணியிருந்தாலையும் ஒருத்தருக்கு வந்து அப்படி என்ன தான் வந்து தப்பு பண்ணியிருந்தாலுமே வந்து ஒருத்தங்க வந்து ஒரு கஷ்ட காலத்தில் இருக்கும்போது பண உதவியோ இல்லை வந்து ஆறுதலாக வந்து ஒரு நாலு வார்த்தை வந்து சொல்லும்போது தான் வந்து நம்மளுடைய மன குணமும் வந்து நம்மளுடைய நன்மையும் அதுக்கப்புறம் தீமையும் அந்த மாதிரியான விஷயம் வந்து எல்லாமே வந்து அப்போ தான் வந்து தெரிய வரும். அந்த மாதிரியான விஷயத்தில் வந்து ராஜேஸ்வரியை வந்து சொல்லி அடிச்சிக்கவே முடியாது. மாஸ்க் காட்டிட்டாங்க அந்த இடத்துல. என்ன மாதிரியான மாஸ்க் காட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறீங்களா? ஆமாங்க, முதல்ல வந்து மல்லியோட ஃபோனை வந்து பிடுங்குறாங்க. ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுமே மல்லியோட ஃபோனை வந்து பிடுங்கி அதுக்கப்புறம் வந்து இங்கே நின்று வந்து என் தம்பியோட டென்ஷனை வந்து ஏற்றிட்டு இருக்காதே, எங்களுடைய மானத்தையே வந்து வாங்கிட்டு இருக்காதே, எங்கேயாச்சும் போய் பிச்சானா எடுடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன இது வந்து இவங்க வந்து இப்படி சொல்லிட்டாங்களே. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மல்லிக்கு இது என்னது வெண்பா வந்து விஜய்க்கு வந்து ஃபோன் அடிங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுமே வந்து உஷாராயிட்டாங்க. கண்டிப்பாக வந்து யார் வந்து உஷாராயிருப்பாங்க, அந்த வீணாக போன தண்டம் வெட்டி முண்டம் தாங்க. யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதா தான். ரஞ்சிதா உடனே வந்து ராஜேஸ்வரிக்கு வந்து அப்படியே சிக்னல் கொடுக்குறாங்க, ராஜாம்மா எதனா வந்து பண்ணி முடிச்சு விடுங்கம்மா அப்படின்ற மாதிரி. அதுக்கு உடனே வந்து ஃபோனை வந்து பிடிங்கி அதுக்கப்புறம் வந்து இங்கே இந்த வீட்டிலே இருக்காது, எங்கேயாச்சும் போய் பிச்சை எடுத்துட்டாரு, எதான ஒன்று பண்ணி பணத்தை வந்து ரெடி பண்ணு அப்படின்னு சொல்லி வந்து சொல்லிடுறாங்க. ஏன்டி நாயோ இவ்வளோ வந்து போட்டு தள்ளுறதுக்கு எவ்வளோ வந்து நீங்கள் வந்து பணம்லாம் வந்து விட்டுருப்பீங்க, வெளியே வந்து கொடுத்துருப்பீங்க. அதே மாதிரி இந்த சமயத்தில் வந்து ஒரு பண உதவின்னு வந்து வரும்போது நீங்கள் அந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ண மாட்டீங்களா, உங்களுக்கு மனசாட்சி வந்து இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து கேட்க தோணுது. சரி ஓகே, நீங்கள் உங்களுக்கு வந்து மனசாட்சி இருந்திருந்தால் நீங்கள் வந்து மல்லியை வந்து அந்த வீட்டிலே வந்து வச்சு மகாராணி மாதிரி வந்து பார்த்துருந்துருப்பீங்க. உங்களுக்கு தான் மனசாட்சியே வந்து இல்லையே. அதனால் நீங்கள் வந்து என்ன சொன்னாலும் என்ன பண்ணாலும் வந்து வாய்ப்பே இல்லை நீங்கள் பணம் கொடுக்கறதுக்கு. இப்போ வந்து மல்லி வந்து யாரை வந்து நம்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா விஜயை மட்டும்தான் வந்து நம்பியிருக்காங்க. மனசுக்குள்ளே வந்து விஜய் சார் இப்போ வந்து உங்களை விட்டால் எனக்கு யார் வேறு யாருமே வந்து கிடையாது அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. அப்போ விஜய்க்கான இதுவும் வந்து கிடையாது. விஜயோ இல்லை வந்து ராஜேஸ்வரியோ ரஞ்சிதாவோ இவங்க 3 பேர் விஷயத்துலையும் வந்து பணம் பிரச்சனை வந்து கிடையாது. இவங்களை தாண்டி தான் வந்து அப்போ யாருக்கோ ஒருத்தருக்கு வந்து அடிபட்டிருக்கு, யாருக்கோ ஒருத்தருக்கு வந்து ஏதோ ஒன்று ஆகியிருக்கு, அதுக்கான உதவி வந்து பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் வந்து நம்ம மல்லி இருந்து துடிக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து துடிக்கிறாங்க. அந்த துடிப்புக்கான காரணம் வந்து பணம் தான். அந்த பணம் வந்து கிடைச்சதுன்னா கண்டிப்பாக வந்து மல்லி வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருப்பாங்க. அதே மாதிரி வந்து இந்த பணம் வந்து கிடைக்கலன்னா கண்டிப்பாக வந்து விஜயை விட்டுட்டு வந்து போகிறதுக்கான வாய்ப்பும் வந்து 100% இருக்குங்க. நான் வந்து என்ன தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த வீட்டில் வந்து எவ்வளோ தான் வந்து கஷ்டப்பட்டு போட்டிருந்தாலே அந்த கஷ்டத்துக்கான கூலியை வந்து எனக்காக கொடுங்க. நான் வந்து இந்த வீட்டுக்கு வந்து வேலைக்காரியாக தானே வந்தேன், எப்பயும் வந்து என்னை வந்து வேலைக்காரியாக தானே வந்து பார்த்துட்ருக்கீங்க. அப்படி நான் உங்கள் பொண்டாட்டியாக இருந்தால் நான் கேட்குற அமௌண்ட்டை நீங்கள் வந்து கொடுத்தே ஆகணும். அப்படி நான் இல்லை, நீ வந்து என் பொண்டாட்டி இல்லை, இந்த வீட்டில் வந்து வேலைக்காரியாக தான் வந்து வந்திருந்தேன்னா என்னுடைய சம்பளத்தை வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி அந்த இடத்துல வந்து தைரியமாக வந்து பயங்கர போல்டாக வந்து கேட்கலாம். ஆனால் மல்லி வந்து அப்படி வந்து கேட்கறதுக்கான வாய்ப்பே வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். ஆனால் மல்லி நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கு வந்து பணம் வேணும்னா இது ஒரே ஒரு சான்ஸ் தான். நான் உன்னுடைய பொண்டாட்டியா எனக்கு வந்து பணத்தை கொடு, இல்லையா நீ வந்து வேலைக்காரியாக தான் வந்து வச்சிருக்கியா அப்படின்னா என்னுடைய சம்பளத்தை வந்து கொடு, ஏதோ ஒன்று, ஆனால் நீ வந்து பணம் கொடுத்து தான் வந்து ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் கிட்ட வந்து பேசினா கண்டிப்பாக வந்து கொடுத்து தான் ஆகணும். பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம இந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.